வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு பரபரப்பா நடக்குது. எதிர்பார்த்ததை விட அதிகமான தொண்டர்களும் பொதுமக்களும் வந்ததாக தகவல்கள் வருகின்றன. இது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு தமிழ்நாட்டு அரசியலில் என்றால், சில அரசியல் தலைவர்கள் வெளிப்படையாக பேசினாலும், இப்ப சீமான் வெளிப்படையாக எதிர்க்கிறாரு, மற்ற தலைவர்களும் எதிர்க்கிறாங்க. கொஞ்சம் அவங்க மனசுல, சில பேருடைய மனசுல ஒரு தோல்வி பயம், ஒரு பதட்டம் இருக்கத்தான் செய்து மற்ற தலைவரோட மனசுல. ஏன் அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் அவருக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் ஒரு முப்பது வருஷமா இருந்தது. இப்ப அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பெண்களுடைய ஆதரவு அதிகமா இருக்கு, இளைஞருடைய ஆதரவு அதிகமா இருக்கு. மினிமம் இருபது சதவீத வாக்கு வங்கி இருக்குன்னு அரசியல் விமர்சகர்கள் கருதுறாங்க. அப்போ இன்னும் தேர்தல் அறிவிச்சு அவர் வந்து தேர்தல் களத்துல பிரச்சாரம் மேற்கொள்ளும் போதும் கொள்கையை அறிவிக்கும் போதும் அது வேற மாதிரி வாக்கு வங்கி எகிரும் எனவும் பார்க்கப்படுகிறது. ஸோ இதனால் விஜயோட வளர்ச்சி, விஜயோட வெற்றி, அவருக்கு மக்களுடைய ஆதரவு பெருகுச்சுன்னா தன்னோட அரசியல் வாழ்க்கைக்கும் தன்னோட கட்சிக்கும் பாதிக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று பல தலைவர்கள் கருதுகிறார்கள். அதுதான் உண்மை. இப்போ இந்த இரண்டாவது மாநாடும் மிகப்பெரிய அளவுல, அது மதுரை முக்கியமான பகுதி, தமிழ்நாட்டு அரசியலை தீர்க்க தீர்மா தீர்மானிக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியிலேயே இவ்வளவு பெரிய கூட்டம் வருகிற போது இது வந்து ஏன்னா விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதனால் மற்ற கட்சிகள் பயப்படுறாங்க, அது உண்மை, ஒரு பதட்டத்துல இருக்கிறாங்க. இன்னொன்னு என்னன்னா, எல்லா கட்சியிலுமே விஜய் அவருடைய கட்சிக்காரங்க அவர் அரசியல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தாங்க, எல்லா கட்சிகளுக்கும் பரவலாக ஓட்டு போட்டிருந்தாங்க. இப்ப எல்லாருமே அந்தந்த கட்சியில உள்ள விஜய் ரசிகர்களாம் விஜய் அவர்களுக்கு ஓட்டு போடும்போது டோட்டலா தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை கட்சிகளுடைய வாக்கு வங்கியில் குறைய வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் ஆஹ் இன்னொன்னு என்ன ஆகும்னா, அவர் ரெண்டு விஷயம் ஒன்று இந்த மாநாட்டில் பண்ணியிருக்காரு. அண்ணா எம்ஜிஆர், அதுக்கப்புறம் விஜய் அப்படின்னு சொல்லி இருக்கு. ஏன் அண்ணா எம்ஜிஆர் இங்க வச்சிருக்காருன்னு சொன்னோம்னா, ஆஹ் நான் என்னோட பார்வையில் என்னன்னா, அது அன் எம்ஜிஆர் அண்ணா அவர்கள் அதுக்கு முன்னாடி காமராஜர் முதலமைச்சராக இருந்தார். அப்ப காமராஜரை முறியடிச்சு ஒருத்தர் சிஎம் ஆகிறதுக்கு ஆள், வலுவான ஆள் தேவைப்பட்டது. அப்போ அண்ணா வந்து காமராஜரை தோக்கடிச்சார். காமராஜர் அத்தோட தோத்துட்டாரு, அண்ணா முதலமைச்சர் ஆயிட்டாரு. அதன் பிறகு அப்ப எது என்ன அரசியலை சொல்றாரு ரெண்டு பேரையும் வச்சு அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். அதன் பிறகு எம்ஜிஆர் எப்படி ஜெயிச்சாரு அப்படின்னா, கலைஞரை முறியடிச்சு ஜெயிச்சாரு.
அப்ப கலைஞர் ஒரு ஆளுமை, அதை முறியடிச்சு ஜெயிச்சார். அப்படிங்கிற பட்சத்துல அப்ப ரெண்டு பேருடைய சாதனை இருக்குல்ல, அறிஞர் அண்ணாவுடைய சாதனையும் எம்ஜிஆருடைய சாதனையும் மிகப்பெரியது. ஒரு அரசியல் மாற்றத்தை தமிழ்நாட்டுல கொண்டு வந்த ஒரு சாதனை. அந்த படங்களை அந்த மாநாட்டுல முன்னிறுத்தி வைக்கிறப்போ ஒரு கட் அவுட்ல அதை காட்டினாங்க. விஜய் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, எப்படி அண்ணா காங்கிரஸுக்கு மாற்று திமுகன்னு சொல்லி அண்ணா ஜெயிச்சாரோ, அதே மாதிரி திமுகவுக்கு மாற்று அண்ணா திமுக எம்ஜிஆர் ஜெயிச்சாரோ, அதே மாதிரி திமுக அதிமுகவுக்கு மாற்று டிவிகே தவெக அப்படின்னு சொல்லி நான் ஜெயிப்பேன் அதுதான் அப்படிங்கிற அந்த மறைமுக அரசியல் தான் அந்த படம் மூலமா சொல்றாரு. இது முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்கு. அதே மாதிரி நான் உங்கள் விஜய் வருகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கட் அவுட் வைக்கிறாங்க. நான் உங்கள் விஜய் வருகிறேன் அப்படிங்கும்போது அது ஒரு நல்ல வார்த்தை. அது ஒரு ரசிகனா ஒரு ரசிகனா வந்து ஒரு உற்சாகப்படுவான். ஏன்னா அந்த ஒரு ஆரம்பத்துல இருந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பத்துல சினிமால ஹீரோவா அறிமுக நாள்ல இருந்து அந்த ஒரு பத்து வருஷத்துல அவர் பெரிய ஹீரோவா மாறினதுக்கு அப்புறமும் அந்த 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 ஒரு ஈர்ப்பு இருந்தது இல்லையா, அந்த ஈர்ப்பை யாவுப்படுத்துற மாதிரி இருக்கு. நான் உங்கள் விஜய் வருகிறேன் அப்படிங்கிறப்ப அந்த பழசையும் யாவுப்படுத்தி அவர் சொல்றது ரசிகர்களுக்கு இன்னும் கொஞ்சம் உற்சாகத்தை அது கொடுக்குது. அதே நேரம் அந்த மாநாட்டுல எந்த வித அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுன்னு முன்கூட்டி அவங்க அந்த தண்ணீர் பந்தல், தண்ணீர் எல்லாருக்கும் கொடுக்கறது. அதே மாதிரி அந்த ஒரு அறிக்கை வெளியிட்டாரு, கர்ப்பிணி பெண்கள் குழந்தைகள்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பக்குவமா எடுத்து சொல்லி அறிவிச்சார். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அந்த மாநாட்டில் சிறப்பு பெற்றதா இருக்குது. அதே நேரம் இப்போ மாநாடு சீக்கிரம் ஆரம்பிக்கணும் அப்படி ஒன் ஹவர் முன்னாடி ஆரம்பிக்க போறதா தகவல் வருது. அதற்கு காரணம் எதிர்பார்த்ததை விட அதிகமான கூட்டம் வர்றதா சொல்றாங்க. அப்படி வந்துட்டா அப்போ இன்னும் லேட்டாக லேட்டாக மேலும் கூட்டம் வந்து சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சீக்கிரம் ஆரம்பிக்கிறதாகவும் சொல்றாங்க. இது என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு போகும்ங்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கு. அவருக்கு மிகப்பெரிய ஆதரவால வருது அப்படிங்கிறத இப்பவே தெரியுது விஜய் அவர்களுக்கு. அதே நேரம் எல்லாரும் உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயம், ஏன் இந்திய அரசியல், தமிழ்நாட்டு அரசியல் மட்டும் இல்லை, இந்திய அரசியல் மட்டும் இல்லை, உலகத்தில் உள்ள தமிழர்கள் முதற்கொண்டு உற்று நோக்கக்கூடிய விஷயம் இந்த இந்த மாநாட்டுல விஜய் என்ன பேச போறாரு, விஜய் என்ன அறிவிக்க போறாரு, அதாவது தான் ஆட்சிக்கு வந்த உடனே, தான் முதலமைச்சர் ஆன உடனே நான் என்ன செய்ய போறேன் அப்படிங்கிற மாற்று தானே, மாற்று அரசியல்னு சொல்லிட்டாரு. அந்த மாற்று திட்டங்கள் என்ன அப்படிங்கிறத என்ன பேச போறாருன்னு ரொம்ப எல்லாருமே கவனிக்கிறாங்க. இந்த மாநாட்டுல அவர் பேசுற அந்த பேச்சுக்களும், நான் சிஎம் ஆனா இதை இதை செய்வேன்னு சொல்லி அறிவிக்கக்கூடிய திட்டங்களும் அவருடைய அடுத்த கட்ட அரசியலுக்கு மக்கள் ஆதரவை பெறுவதற்கு பெரிய வாய்ப்பா இருக்கும். அது என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் பிளான் பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரி திட்டங்களை அறிவிக்க போறாங்க அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்துல தெரிஞ்சிடும். ஆனா பெருசா எதிர்பார்க்குறாங்க, பெரிய விஷயம் எதிர்பார்க்குறாங்க. இப்போ சீமான் மாற்றுன்னு சொன்னாரு, இயற்கை சார்ந்த அரசியல், உயிரியல் அரசியல், விவசாயத்தை வளர்க்குறது, கிராம பொருளாதாரம், ஆடு மாடு மேய்க்கிறவனுக்கு அரசாங்க வேலை, இப்படி ஒரு புது அரசியலை சொன்னார் இல்லையா? ஸோ அதை அதை தாண்டி விஜய் என்ன யோசிக்க போறாரு, விஜய் என்ன அரசியலை சொல்ல போறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதே நேரம் இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான பிரச்சனைகள் நிறைய இருக்குது, அதையும் அவர் வெளிப்படையா சொல்ல வேண்டியிருக்குது. கச்சத்தீவு பிரச்சனை, நீட்டு தேர்வு பிரச்சனை, கஞ்சா விஷயம்லாம் நிறைய பரவுதுன்னு சொல்றாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்குது. விவசாயம் இன்னும் நிறைய பகுதியில் வறட்சி இருக்கு, அந்த வறட்சியை செழிப்பா மாற்றணும், அதுக்கு என்ன திட்டம் வச்சிருக்காரு, நீர் மேலாண்மைன்னு இருக்குல்ல, ஒவ்வொரு துறையும் அவர் வந்து பட்டியலிட்டு பேசினார்னா இன்னும் நல்லா இருக்கும். கல்வித்துறைக்கு என்ன பண்ண போறாரு, மருத்துவத்துறைக்கு, அதாவது அதிமுக திமுக ஆட்சி செய்யாத ஒரு மாற்ற அவர் பேசணும். விவசாயத்துறைக்கு என்ன பண்ண போறாரு, பொதுப்பணித்துறைக்கு என்ன, தொழில்துறைக்கு என்ன, நெசவு தொழிலுக்கு என்ன, அந்த மாதிரி அரசாங்க ஊழியர்களுக்கு என்ன அப்படின்னு ஒவ்வொரு துறை வாரியா அவர் திட்டங்களை அறிவிச்சு இது அட சூப்பரா இருக்கே அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஷாக் ஆகிற அளவுக்கு திட்டங்களை அறிவிச்சிட்டாருன்னா விஜய் அவர்கள் மீது எல்லா மக்களும் நம்பிக்கை ஏற்பட்டு தமிழ்நாட்டுல விஜய் அலை உருவாக வாய்ப்பு இருக்கு. அது உருவாயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அவர் ஜெயிச்சிருவாரு, சிஎம் ஆயிடுவாரு. அப்போ இந்த மாநாட்டுல அவர் அறிவிக்கக்கூடிய திட்டங்கள் இருக்குல்ல, இப்போ ஒரு இருபது பெர்சென்ட் ரசிகர்களை கொண்டு வச்சு வச்சிருக்காரு. இருபது சதவீதம் வந்து பெரிய விஷயம் தான், அதிமுகவுக்கு ஈக்குவலா இருக்குது. இன்னொரு அஞ்சு ஆறு சதவீதம் வந்துருச்சுன்னா திமுகவுக்கு ஈக்குவல் ஆயிரும். அப்போ அந்த ஆறு சதவீதம் பொது ஜனங்கள் இருக்காங்கல்ல, யாருக்கு ஓட்டு போடலாம்னு சொல்லி ஒரு தடவை விஜய்க்கு போடலாம் அப்படின்னு சொல்லி பொதுவான ரசிகர் இல்லாத பொதுமக்கள் போடும்போது திமுகவுக்கு டப்பு கொடுக்கக்கூடிய ஈக்குவல் வாக்கு வங்கி வந்துடுது. அதே நேரம் சில பேர் இந்த ஓபிஎஸ், டிடிவி, அன்புமணி ராமதாஸ் போன்றவர்கள் இன்னும் கூட்டணி எந்த பக்கம்னு அறிவிக்காம இருக்காங்க. ஆட்சியில பங்குன்னு விஜய் அவர் சொன்னதுனால அவங்களும் அமைச்சர் பதவிக்கோ இல்ல துணை முதல்வர் பதவிக்கோ ஒரு ஒப்பந்தம் போட்டு அவங்க விஜயோட கூட்டணி வச்சா அந்த ஆறு சதவீதம், இன்னொன்று பொதுமக்களுடைய ஆறு சதவீதம், முப்பத்தி ரெண்டு சதவீதம், இவருடைய இருபது சதவீதம், முப்பத்தி ரெண்டு சதவீதம் வாக்கு சதவீதத்துக்கு வந்துருவார். அப்ப திமுகவோட இருபது சதவீதம் இருபத்தி ஆறு சதவீதம், விஜயோட முப்பத்தி ரெண்டு சதவீதம் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு, ஆட்சி பிடிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த அந்த அருமையான வாய்ப்பு, அருமையான சந்தர்ப்பம், எப்படி அண்ணாவுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதோ, எம்ஜிஆருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதோ, அந்த மாதிரி விஜய் அவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தலில் வாய்ப்பு இருக்கு. அதை கரெக்டா பயன்படுத்தி என்ன மாதிரியான மாற்று அரசியலை நான் கொண்டு வர போறேன், என்னை ஆதரிங்க அப்படின்னு சொல்லி அந்த மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்த்துட்டு இதுதான் நான் பண்ண போறேன்னு பக்காவா மக்கள் பிரச்சனையை தமிழ்நாட்டு பிரச்சனையை அவர் பேசிட்டாருன்னா கண்டிப்பா அந்த விஜய் அலை மாஸ் உருவாகும். அவர் சிஎம் ஆக கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுக்கான முன்னோட்டமா இந்த மதுரை மாநாடு, முன்னாடி விக்கிரவாண்டி மாநாடும் சிறப்பா அமைஞ்சது, சிறப்பா பேசினாரு. அது விஜய் அவர்கள் மீது எதிர்பார்ப்பை உண்டு பண்ணுச்சு. ஓ, விஜய் இப்படிலாம் பேசுவாரா அப்படின்னு சொல்லி அது சக்சஸ்ஃபுல்லான மாநாடு. ரெண்டாவது மதுரையில் நடக்கக்கூடிய மாநாடு கொள்கை திட்டங்கள் திட்டங்கள் இருக்குல்ல, அதை எதிர்பார்க்கிறாங்க. இதுலயும் அவரு திட்டங்களை ஆக்கப்பூர்வமா பேசி அறிவிச்சிட்டாருன்னா விஜய்க்கு இன்னும் மவுசு கூடும், தேர்தல்கள்ல வெற்றி வாய்ப்பு அதிகமா அதிகரிக்கும்.
ஸோ இப்போ கொஞ்சம் இந்த இந்த மதுரை மாநாடு இன்னொரு ஸ்டெப்பு விஜய் அவர்கள் மீது எதிர்பார்ப்பை உண்டு பண்ணியிருக்குது. அந்த எதிர்பார்ப்பையும் அந்த நம்பிக்கையும் அடுத்த அடுத்த கட்டத்துக்கு எப்படி விஜய் கொண்டு போறாரு அப்படிங்கிறது இந்த மாநாட்டில் அவர் அறிவிக்கக்கூடிய திட்டங்கள் பற்றி தான் அவ அதை வச்சு தான் தெரியுது. அதை வச்சு தான் அதை கண்டுபிடிக்க முடியும். இப்போதைக்கு இருபது சதவீதமா இருக்கு இல்லையா, இந்த மாநாட்டில் அறிக்கை அறிவிக்கக்கூடிய அந்த திட்டத்தை வச்சு இன்னும் கூடவும் வாய்ப்பு இருக்கு. எது எப்படியோ தமிழ்நாட்டு அரசியல்ல விஜயோட வருகையும் தொண்டர்களும் மக்களும் அவருக்காக கூடுறதை பார்க்கும்போது மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் ஆளுங்கட்சி எதிர்கட்சி மற்றும் பொதுவாக இருக்கிற லற்றப்பேடு கட்சி வரைக்கும் கொஞ்சம் பதட்டத்திலையும் கலக்கத்திலையும் இருக்கிறாங்கிறதான் உண்மை. பொறுத்திருந்து பார்ப்போம், விஜய் அவருடைய அரசியல் அலையாக மாறுகிறதா, அது அரசியலில் தமிழ்நாட்டில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துமாங்கிறதையும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மாநாடு முடிஞ்ச உடனே அவர் என்ன திட்டத்தை அறிவிக்கிறார்னு சொன்ன உடனே அதை பற்றி பேசலாம். நன்றி.